வணக்கம், Nagendra Bharathi. தொழில்நுட்ப வளர்ச்சி உறவுகளை இணைத்துள்ளதா பிரித்துள்ளதாங்கிறது இந்த வார விவாத தலைப்பாக கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக உறவுகளை இணைத்துள்ளதுன்னு தாங்க சொல்லுவேன். இப்போ ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கலாம். முதல்ல பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு. அந்த காலத்துலலாம் குழந்தைங்கள்லாம் வெளியூர் போய் வேலை பார்த்துட்டா அவங்ககிட்ட இருந்து ஒரு கடிதாசி வராதான்னு பெற்றோர்கள் எவ்வளோ ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சிட்டி ஆகியே சிட்டி ஆகியேன்னு பங்கஜுதாஸோட அந்த பாட்டெல்லாம் ஞாபகம் வருது இல்லையா? அது அந்த பெற்றோர்களுடைய மனசை எவ்வளோ பாதிச்சிருக்கு. இப்போ அந்த உறவுகளை இணைக்கும்படியாக துரிதமாக உடனே ஒரு ஃபோன் கால் பேசி எப்படி இருக்கீங்க என்ன விசாரிச்சுக்கிறோம், குரலை கேட்ட மகிழ்ச்சி, இதெல்லாம் உறவுகளை இணைக்கத்தானே செய்யுது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்கும் இதே தொலைத்தொடர்பு சாதனம். நம்ம சமீபத்தில் சிவகார்த்திகேயன் படம் அமரனில் பார்த்தோம். மிலிட்ரியில் வேலை பார்க்குற அவர் தன்னுடைய மனைவி கூட ஒரு நாள் ஃபோன்லேயே பேசி அவங்கள தூங்க வைப்பார். ரெண்டு பேரும் வீடியோ காலில் பார்த்துக்கிட்டு. ஸோ இதெல்லாம் உறவுகளை இணைச்சிருக்கா இல்லையா? அந்த தூரங்கிறதே இப்போ வந்து தொலைஞ்சு போச்சு தொலைத்தொடர்பு சாதனத்தினால. அது மட்டும் இல்லை, ஒரு கல்யாணமோ இல்லை நல்ல நல்லது கெட்டது எந்த விசேஷங்களுக்கும் முந்தியெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்குங்கிறதுனால போக முடியாமல் போய் எவ்வளோ உறவுகளுக்குள்ளே எவ்வளோ உரசல்கள் வந்திருக்கு. இப்போல்லாம் எவ்வளவோ போக்குவரத்து சாதனங்கள் வேகமாக ட்ரெயினில் போகிறது, பஸ்ஸில் போகிறது எல்லாமே ரொம்ப வேகமாயிருச்சு. அந்த காலத்தில் மாட்டு வண்டி இதில் போயிட்டு எவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ உறவுகளை இணைச்சு அவங்களுக்குள்ள ஒரு பிரியங்களை உருவாக்கியிருக்கா இல்லையா? எல்லாம் நல்லது கெட்டதுக்கு எல்லாரும் போக முடியுதே. அது மாதிரி அதை கூப்பிடுறதுமே வந்து முந்தி வந்து அவங்க வந்து கூப்பிடலைன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிடுவாங்க, நேராக போக முடியாத சந்தர்ப்பங்களில். இப்போல்லாம் ஃபோன் இருக்குது, வாட்ஸ்அப்பில் பத்திரிகை அனுப்பிட்டு ஃபோனில் வாங்கன்னு சொல்லிட்டா செலவும் கம்மி, எல்லாரையும் கண்டிப்பாக கூப்பிட முடியுது. அதே மாதிரி இவங்களும் வந்து உடனே அந்த கல்யாணங்களுக்கெல்லாம் துரிதமான போக்குவரத்து சாதனம் மூலம் வந்து பங்கு கொள்ள முடியுது. அதுவும் உறவுகள் இணைக்கத்தானே செஞ்சுருக்கு. அந்த காலத்தில் போய் அந்த செலவு பண்ணிக்கிட்டு போய் அவங்களுக்கு எஸ்கேசி ஸ்வீட்காரன் காஃபி செலவு வச்சுட்டு நம்ம வந்த பிறகு அவங்க நம்மளை பற்றி புரணி பேசி இதெல்லாம் உறவுகளில் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தள்ளியே இருந்தாலும் கூட அந்த உறவுகள் வந்து ஒரு நெருக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு வழிவகுப்பு செஞ்சு கொடுத்துருக்கு இல்லையா இந்த மாதிரி சாதனங்கள்லாம். அது மாதிரி வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாய்ப்புக்கு நம்மெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த காலத்தில். பேப்பரை பார்த்து அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் ஸ்டாம்ப் போட்டு ரெஜிஸ்டர் போஸ்ட் அக்னாலஜ்மெண்ட்லாம் அனுப்பிட்டு வந்து காற்று கிடந்து அப்புறம் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி இப்போல்லாம் இன்டர்நெட் மூலமாக, வெப்சைட் மூலமாக எம்ப்ளாய்மெண்ட் சைட் எக்கச்சக்கமாக வந்தாச்சு. டக்கு டக்குன்னு போடுறோம், நாலு இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், ஒரு இன்டர்வியூவில் கிடைக்கிது. ஒரு கம்பெனிக்கு போன பிறகு இன்னொரு கம்பெனி மாறுறதுக்கு அதுலேயே எவ்வளவோ சைட்டுகள் மூலமாக மாறி சம்பளம் கூடுது. அதெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுகளையும் ரொம்ப நெருக்கப்படுத்துது இல்லையா? பரவாயில்ல, நம்ம புருஷன் டக்கு டக்குன்னு வேலை பார்க்குறாரு, மாத்துறாரு, சம்பளம் ஜாஸ்தி வருது. கணவனுக்கு மட்டும் இல்லை, இப்போ மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த உறவுகள் வந்து ரொம்ப நெருக்கமாகுது இல்லையா? நல்ல வேலை கிடைக்குது, நல்ல சம்பளம் கிடைக்குது, குழந்தைகளை இன்னும் நல்லா பார்த்துக்க முடியுது. இதெல்லாம் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால தானே. அதே மாதிரி நண்பர்களுக்குள்ள உறவுகள், முந்தியெல்லாம் டேய் மச்சி வாடா போடான்னு பேசுறதெல்லாம் இப்போ எவ்வளவு எளிதாக தொலைத்தொடர்பு சாதனம் மூலம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் ஒருத்தன் கூட பேச முடியுமா? யாராவது ஒரு குரூப்பாக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சா உடனே போக முடியுமா? இப்போ உடனே வாட்ஸ்அப் காலில் ஒரு குரூப்பு வீடியோ கால் போட்டு, டேய் மச்சி நீ அங்கே வா, நீ இங்கே வா, உடனே போயிட்டு என்ன என்ன கூத்தடிக்கணுமோ எல்லாத்தையும் அடிச்சுட்டு வர முடியுது இல்லையா? அது அந்த நட்பு உறவுகளையும் பலப்படுத்தி தானே இருக்கு. இப்படி எந்த இதை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, எல்லா உறவுகளுக்கும் நட்பு உறவு, கணவன் மனைவி உறவு, பெற்றோர் உறவு எல்லாத்துக்குமே இப்போ இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள், போக்குவரத்து சாதனங்கள், வேலைவாய்ப்பு சாதனங்கள், இது எல்லாமே வந்து மிகுந்த உதவி செய்து அந்த உறவுகளை எல்லாம் இணைத்துள்ளது, பலப்படுத்தியுள்ளது. எனவே தொழில்நுட்ப வளர்ச்சி உறவுகளை இணைத்துள்ளது. அடுத்து அந்த இன்னொரு Nagendra Bharathi வந்து உறவுகளை பிரித்துள்ளதுன்னு பேச போறாரு. என்ன பேசுறாருன்னு கேட்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், Nagendra Bharathi. இந்த வார தலைப்பு, ஒரு நிர்வாகம் துறை இன்றைய நிலையில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது அனுபவம் உள்ள முதுமைக்கா அல்லது அறிவாற்றல் வேகமுள்ள இளமைக்கான்னு சொல்லிட்டு முதல்ல Nagendra Bharathi அனுபவமுள்ள முதுமைக்கேன்னு திருக்குறள்ல இருந்து எடுத்து தலைப்பையெல்லாம் ரொம்ப அனலைஸ் பண்ணி சொன்னார். உண்மையிலேயே அந்த தலைப்பை அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் பேச போகிறேன். அவர் ஒன்றே ஒன்று மட்டும் விட்டுட்டார், இன்றைய நிலையில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை முத முதல்ல கொடுத்துருக்காரு. அதை அவர் விட்டுட்டார். பழைய காலத்துல இருந்தே அவர் பேசிக்கிட்டு மாதிரி இருக்கு. இன்னைக்கு பொசிஷன் என்னங்க? இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்கு. நீங்கள் அனுபவமுள்ள முதுமையெல்லாம் கொஞ்சம் அந்த காலத்தில் போயிருப்பீங்க. இப்போ இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறதெல்லாம் இப்போ இருக்கிற அறிவாற்றல் உள்ள இளமைக்கு தான் மெயின். அறிவாற்றல் உள்ள இளமை இல்லைன்னா நீங்கள் அனுபவமுள்ள முதுமை போயிட்டு என்னதான் குட் மீன்ஸ் பேட் மீன்ஸ் மூலமாக நீங்கள் வந்து ப்ராடக்ட்டுக்கு ஆர்டர்ஸ் கொண்டு வந்தால் கூட இங்கே வேலை பார்க்கறது யார்? வேலை பார்க்கறது இந்த அறிவாற்றல் உள்ள இளமை தான். அவங்கள வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, இதனை இதனால் முடிக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கீங்க. விட்டு போனால் நடக்குமாங்க? விட்டு போய் எவ்வளோ அந்த அறிவாற்றல் இல்லாத இளமைகிட்ட எல்லாம் இங்கே விட்டுட்டு போய் திருப்பி போய் அந்த ப்ராஜெக்டோ ப்ராடக்டோ இங்கே கஸ்டமர் சைட்டில் போயிட்டு நீங்கள் யூஏடி யூசர் அக்செப்டன்ஸ் டெஸ்ட் பண்ணுறப்போ எவ்வளோ மிஸ்டேக்ஸ் வந்து திருப்பி கொண்டு வர்றீங்க. திருப்பி கொண்டு வந்து இங்கே அறிவாற்றல் உள்ள இளமையை தேடுறீங்க. அனுபவம் உள்ள முதுமை என்ன பண்ணுறீங்க? அறிவாற்றல் உள்ள இளமையை தான் தேடுறீங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம், அதிக முக்கியத்துவம் கொடுத்து தான் உங்கள் கம்பெனி இப்போ சிஇஓவே தேடுவார். அனுபவம் உள்ள முதுமையை கொஞ்சம் திட்டுவார், என்னையா அது இந்த மாதிரி ஆளுங்கிட்ட கொடுத்து அறிவாற்றல் இல்லாதவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து வேலை வாங்கியிருக்கேன், உனக்கு என்ன பெரிய ப்ராடக்ட்டை பற்றி அனுபவம் இருந்து என்ன பிரயோஜனம்?
ப்ராடக்ட் பண்ண தெரிய வேணாமா? நீங்கள் விற்கிறது முக்கியம் இல்லைங்க. விற்கிறதுக்கு முன்னால் ப்ராடக்டை பற்றி எப்படி செய்யணுங்கிறது தெரியணும். அது செய்யறது மட்டும் இல்லை, நாளுக்கு நாள் டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, கூடிக்கிட்டே இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து இந்த இது பிக் டேட்டாவிலேருந்து கம்ப்ளீட்டாக உலகமே ஒருமயமாக இன்டர்நெட் வேர்ல்டு அதுக்கு இதுன்னு எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்க முடியுமா? நீங்கள் பழைய கால கோபால்லையே தான் இன்னும் இருக்கீங்க. அதுக்கடுத்து ஜாவா வந்து ஜாவாவுக்கு பிறகு இப்போ பைத்தான் வந்து பைத்தானுக்கு பிறகு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமாக வந்தாச்சு. டக்கு டக்குன்னு நாங்கள் வந்து ஒன்று ஒன்று அறிவாற்றல் உள்ளவங்களும் வேகமாக இருக்கிறவங்களாம் படபடன்னு முடிச்சு கொடுப்பாங்க. கஸ்டமருக்கு வந்து நீங்கள் சம அதாவது ப்ராடக்டை வந்து அவனுக்கு ஒரு மாதிரி ஏற்ற விலையில நீங்கள் வித்துட்டோன்னு பெருமை அடிச்சுக்கிட்டு உங்களுக்கு இது பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. அங்கே வந்த பிறகு ஒழுங்காக அந்த ப்ராடக்ட் வேலை பார்க்கணும். அவனுக்கு வேற கம்பெனியோட ப்ராடக்டோட இந்த கம்பெனி ப்ராடக்ட் வந்து நல்லா வேலை பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்கறது யாரு? நீங்கள் அடித்தட்டு மக்கள், அடித்தட்டில் வேலை பார்க்குறவங்கள வந்து ரொம்ப மட்டமாக நினைக்கிற மாதிரி பேசுறீங்க. கோவில் செய்தேன் அங்கே, இது அந்த ஒரு பாட்டு வரும் பாருங்க, கோயில் செய்தேன் அங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு சவாலே சமாளியில் வரும். அந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்குறவங்கள வந்து ரொம்ப உதாசீனப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கீங்க உங்கள் ஆர்குமெண்ட்ல. கஸ்டமர்கிட்ட போயிட்டு எல்லாம் பேசிட்டு வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் போதுமா? வந்த பிறகு ஒழுங்கான ப்ராடக்ட் பண்ணலைன்னா திருப்பி போய் அடி வாங்குறது, உங்களையே எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து உங்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்தாலும் கூட உங்களை வந்து உடனே தள்ளி விட்டுருவாங்க. முதல்ல எனி எந்த கம்பெனிலையும் ஏதாவது பிரச்சனைனா உடனே குறி பார்க்கறது யார்? அதிக சம்பளம் இருக்கவங்கள தான் முதல்ல வெளியே தள்ளுவாங்க. எங்களை மாதிரி மீடியமாக இருக்கிறவங்கள வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா எங்களுடைய தேவை எப்பவும் தேவை இருக்குங்க. நாங்கள் தான் ப்ராடக்டை பண்ணுறவங்க. ப்ராடக்டில் ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று பண்ணுறவங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க. இவங்க இல்லாமல் அந்த ப்ராடக்டை நீங்கள் ஒன்றும் பண்ணிக்க முடியாது. அது தவிர ப்ராடக்டை இம்ப்ரூவ் பண்ணுறவங்க, ப்ராடக்டை கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கெல்லாம் என்ன வழி? அறிவாற்றல் இருக்கணும். நீங்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்களை கொண்டு வந்து கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தா இது பண்ணுறீங்கிறீங்க. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க அறிவாற்றல் உள்ள இளமையெல்லாம்? எல்லாம் ரொம்ப மார்க் வாங்கியிருக்கிறவங்க காலேஜில் போய் அந்த மாதிரி எடுத்து எங்களுக்கும் ஓரளவு நல்ல சம்பளம் தான் கிடைக்குது. ஒரேடியாக எங்களை ஏதோ அடிமாட்டு சம்பளத்தில் கொடுத்து எங்களை எடுக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரி கொடுத்தா நாங்கள் விட்டுட்டு அடுத்த கம்பெனி போயிடுவோங்க. நீங்கள் சம்பளத்தை பட்டு மட்டும் வச்சு பெருசாக முக்கியத்துவம்னு பேசாதீங்க. வேலை திறமை, உங்களுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட பேசுகிற திறமை இருக்குன்னா கஸ்டமர்கிட்ட நீங்கள் கொண்டு போகிற ப்ராடக்டை பண்ணுற திறமை எங்ககிட்ட தான் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கிறீங்க. தொழிலாளிகளை எப்பவும் மறந்துடாதீங்க. முதலாளிகளோடவே சேர்ந்துக்கிட்டு அப்படி என்னமாவது பேசிக்கிட்டு அப்படி சம்பளம் ஜாஸ்தி வாங்கிட்டு போகிறது முக்கியத்துவம் இல்லை. அடித்தட்டில் நடக்கிறது என்ன, அங்கே இருக்கிற பொருள் எப்படி இருக்கு, அதை செய்கிறவன் யார், அவனுக்கு மரியாதை, அவனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்குற கம்பெனியை தான் பெரிய லெவலில் வருது. இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனி எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக டெக்னிக்கல் பீப்புளுக்கும் சேலரிகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவன் அடுத்த கம்பெனி அடுத்த கம்பெனிக்கு போயிடுவான். நீங்கள் போய் பேசி பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் கிடப்பாங்க. இந்த மாதிரி ப்ராடக்டை பண்ணுற இன்டெலிஜென்ட்டான அறிவாற்றல் வேகம் உள்ளவன் கிடைக்கிறது கஷ்டம். அதனால இன்றைய நிலையில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய இன்டர்நெட் உலகில் ஒரு நிர்வாகம் துறை அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நிச்சயமாக அறிவாற்றல் இளமை வேகமுள்ள இளமைக்கு இளமைக்கு இளமைக்கு. நன்றி, வணக்கம். வணக்கம், Nagendra Bharathi. இந்த வார தலைப்பா புத்தகம் படிப்பதால் அதிக இன்பமா, சினிமா பார்ப்பதால் அதிக இன்பமான்னு கேட்டிருக்காங்க.
என்னை பொறுத்த மட்டும் சினிமா பார்க்குறதுலாங்க அதிக இன்பம் கிடைக்குது. இந்த அதிக இன்பம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்பம் ரெண்டுலையும் கிடைக்குது. புத்தகம் படித்தாலும் இன்பம் கிடைக்குது, திரைப்படம் பார்த்தாலும் இன்பம் கிடைக்குது. பட் இந்த அதிகங்கிறத போட்டு பார்க்குறப்போ நிச்சயமாக திரைப்படங்களில் பார்க்குறப்போ தான் அதிக இன்பம் கிடைக்குது. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு புஸ்தகம் வந்து படிக்கிறதுக்கு முதல்ல ரொம்ப நேரம் எடுக்குது. பெரிய பெரிய புஸ்தகங்கள் ஒன்றா எடுத்து படித்து பார்த்து அந்த அளவுக்கு நமக்கு இப்போ பொறுமையெல்லாம் இருக்க மாட்டேங்குது. படம் பார்த்தோம்னா போய் உக்காந்தோமா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் படபடன்னு ஓடுது. அதில் எல்லா விதமான காதல் வீரம் எல்லாம் கலந்து, இப்போ சமீபத்தில் அமரன் படம் பார்த்தோம், எல்லாம் கலந்து பிரமாதமாக இருந்துச்சு. அது பார்க்குறப்போ அது ஒரு இன்பமாக இருந்துச்சு. அதே மாதிரி எவ்வளோ படங்கள், அந்த மெய்யழகன்கிற படம், அது பார்க்குறப்போ வந்து நம்ம கிராமத்து வாழ்க்கை, அந்த உறவு முறை, இதெல்லாம் பார்க்குறப்போ அது ஒரு இன்பமாக இருந்துச்சு. அதே மாதிரி இயற்கை காட்சிகள், சண்டை காட்சிகள், இதெல்லாம் அப்படியே விஷுவலில் நம்ம பார்க்குறப்போ அந்த இடத்துக்கே போகிற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் கிடச்சிருது, இம்மிடியட்டாக கிடச்சிருது. இப்போ உங்களுக்கு புஸ்தகம் படித்தோன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு பத்து பக்கம் படிக்கணும், அந்த இயற்கை காட்சியை அவர் வர்ணிச்சிருக்கிற, இங்கே மலை இருக்குது, இங்கே குளம் இருக்குது, இங்கே இது இருக்குது, அருவி கொட்டுது, இதெல்லாம் நம்ம படித்து முடித்து நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறதுக்குள்ளே வேணாம்ப்பா எங்களுக்கு இந்த இயற்கை காட்சின்னு தோணிடும். அங்கே டக்குன்னு ஒரு நிமிஷம் அப்படியே அந்த இயற்கை காட்சியை விஷுவலாக வந்துடுது, நேராக பார்க்குற மாதிரி. அதை பார்த்த உடனே உடனே இம்மிடியட் இன்பம். இப்போல்லாம் வந்து நமக்கு எல்லாமே ஃபாஸ்டான உலகம், நமக்கு டக்கு டக்குன்னு எதுவும் தேவைப்படுது. நம்ம நிதானமாக பத்து பக்கம் இருபது பக்கம் படித்து நூறு பக்கம் புஸ்தகம்லாம் எப்படிங்க உட்காந்து படிக்கிறது? அந்த காலத்தில் படித்தோம், அது ஒரு இது மாதிரி. அப்போ இதெல்லாம் இல்லை, இந்த இன்டர்நெட் உலகம் இல்லை, இந்த மாதிரி ஒரு வேகமான உலகம் இல்லை, ஓடிடி கிடையாது. இந்த வசதிகள்லாம் இல்லாத காலத்தில் நம்ம புஸ்தகத்தை படித்து ஒரு மாதிரி விஷுவலைஸ் பண்ணி அந்த இன்பங்கள்லாம் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லா விதமான புத்தகங்களும் படிச்சிருக்கோம். காதல் புத்தகங்கள், சரித்திர புத்தகங்கள், பெரிய தடிமனான புத்தகங்கள், சின்ன சின்ன புத்தகங்கள் எல்லாமே படிச்சிருக்கோம். பட் இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து அதை படிக்கிறதுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. நமக்கு வந்து பல விஷயங்கள்ல நமக்கு ஆர்வம் இருக்குது. அந்த சின்ன பிள்ளையில இருந்த அதே ஆர்வம் தான். அப்போ நமக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போ எல்லா வாய்ப்புகளும் நமக்கு இன்டர்நெட் மூலமாகவும் டிவி மூலமாகவும் வர்றப்போ அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு ஆசை வர்றப்போ படபடன்னு பார்த்து அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு எது எது வழிவகுக்குது? டிவி, திரைப்படம், இதுதானே டக்கு டக்குன்னு பா ஒரு ஜியாகிரஃபி சேனல் பார்க்குறப்போ அப்படியே அந்த ஏரியாவுக்கே போயிடும். டூரிஸ்ட் சேனல்ஸ் பார்க்குறப்போ அந்த ஊரையே சுற்றி பார்க்குற ஒரு ஃபீலிங் கிடைக்குது. இதே வந்து புஸ்தகமாக பயணக்கட்டுரை எழுதியிருப்பாங்க. அந்த காலத்தில் படிக்கத்தான் செஞ்சோம். இதயம் பேசுகிறது, மணியன் பயணக்கட்டுரை, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் போய் ஒரு ஒரு இடங்கள்லையும் அந்த தோசை சாப்பிட்டதுலேருந்து எல்லாம் அந்த ஊரினுடைய முக்கியமான கலாச்சார வாழ்க்கையிலேருந்து சரித்திர வாழ்க்கையிலேருந்து எல்லாம் நல்லா சொல்லியிருப்பார். பட் இப்போ வந்து நம்ம அதை போய் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ஊருக்கே போய் அப்படி சுற்றி பார்த்துட்டு வந்த ஃபீலிங் கிடச்சிருதுங்க. அதுவும் இந்த த்ரீ டி படங்கள்லாம் வந்து அதை நீங்கள் இதில் இந்த வெர்ச்சுவல் இன்ட இந்த ஐடிங்கிற மாதிரிட்டு வெர்ச்சுவல் இன்டெலிஜென்ஸுன்ட்டு உங்களுக்கு இந்த தலையில் ஒரு கேமராவை மாட்டி வச்சுக்கிட்டு அந்த விர்ச்சுவல் ஃபீல்டுலேயே நம்ம போய் அதையே பார்க்கக்கூடிய ஒரு ஃபீலிங்கே கொடுத்துறாங்க. ஸோ அந்த இன்பம் வந்து உங்களுக்கு புஸ்தகம் படிக்கிறதுல கண்டிப்பாக கிடையாதுங்க. வேணா புஸ்தகம் படிக்கலாம், கொஞ்ச நேரம் படிக்கலாம், படிச்சுட்டு ஓகே இந்த எழுத்தாளர் இப்படி எழுதியிருக்கார் போல இருக்கு. அதுவும் கூட இப்போ புஸ்தகம் படிக்கிறத விட கேட்கறதுல ஆர்வம் ஆயிருச்சு. இப்போ இந்த ரம்யா வாசகன் மாதிரி சில பேர் பேசுகிறாங்க, கதைகளை படித்து சொல்கிறாங்க சுருக்கமாக, அதில் இருக்கிற முக்கியமான எசன்ஸ் பாயிண்ட்ஸை எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்டாலே போதுங்கிற மாதிரி இருக்குது. இதை போய் ஐநூறு பக்க புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு அவங்க ஒரு கால் மணி நேரத்தில் சொல்கிறது கேட்டாலே அந்த திருப்தி கிடைச்சிருது. அந்த கதை கருத்து அதை படித்த திருப்தி கிடைச்சிருது. பட் இன்பம், அதுவும் அதிக இன்பம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த தேட்டரில் போய் உட்காந்து பார்க்கறது, இல்லை வீட்டில் ஓடிடியில் பார்க்கறது, எத்தனை விதமான காட்சிகள், எவ்வளோ விதமான விஷயங்கள் நம்ம வந்து சினிமா மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இன்பம்ங்கிறது வந்து நம்ம மைண்டுக்கும் ஒரு இன்பம், அதே நேரத்தில் நம்மளுடைய அறிவுக்கும் ஒரு இன்பம் கிடைக்குது. நம்மளுடைய மனசுக்கும் இன்பம், அறிவுக்கும் இன்பம். எவ்வளவு ஜென்ரல் நாலேஜ் விஷயங்கள்லாம் இருக்குது, அதையெல்லாம் வந்து நம்ம புஸ்தகங்களை படித்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம். அதெல்லாம் அந்த விஷுவல் மீடியாவில் பார்க்குறப்ப டக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது, அதை அனுபவிக்க முடியுது இல்லையா? அதனால என்னை பொறுத்த மட்டும் எனக்கு நிச்சயம் புத்தகம் படிப்பதை விட திரைப்படங்கள் பார்ப்பது தான் அதிக இன்பம் அளிக்கிறது. நன்றி, வணக்கம். வணக்கம், Nagendra Bharathi. தொழில்நுட்ப வளர்ச்சி உறவுகளை இணைத்துள்ளதா பிரித்துள்ளதாங்கிற தலைப்பு. இப்போ தான் அந்த இன்னொரு Nagendra Bharathi வந்து இணைத்துள்ளதுன்னு எக்கச்சக்கமாக ஒரே கணவன் மனைவி உறவு, பெற்றோர் உறவு, நட்பு உறவுன்னு ஒரே உதாரணங்களாக அடுக்கிட்டு போனா நான் ஒன்று ஒன்றா பார்க்குறேங்க. இப்போ பெற்றோர் உறவு, அவங்க லெட்டர் போடலையா, அதனால் வந்து இப்போ உடனே உடனே ஃபோனில் பேசுகிறாங்க. எங்க பேசினா போதுமாங்க? அவன் பேசிட்டு ஒழுங்காக பைசா அனுப்புகிறானா? அதுதானங்க முக்கியம் வீட்டில் செலவுக்கு. அட்லீஸ்ட் பக்கத்தில் இருந்தாலாவது எங்கேயோ போய் ஒரு கூலி வேலை பார்த்துட்டு வந்தால் கூட உடனே அம்மா கையில் கொடுத்து போட, அவங்க ஆறு நூறு ஆக்குவாங்கன்னாவது கொடுத்து போடுவான். இப்போ அங்கே போயிட்டு அவன் அங்கே இருக்கிற செலவுகளை எக்கச்சக்கமாக பண்ணிட்டு அம்மாவுக்கு அனுப்புறதில்ல. பெற்றோர்களை கண்டிப்பாக கவனிக்காமல் விட்டுறானுங்க எவ்வளோ பேர். ஏதோ ஃபோனில் பேசுகிறாங்களாம், அவங்களுக்கு ஒரே உறவு பணப்பட்டு தான். அம்மா என்ன நினச்சிக்கிறவன், டேய் பக்கத்தில் இருந்தாலாவது உன்னை பார்த்துக்கிட்டாவது இருப்பேன்டா, நீ அப்பப்போ கொஞ்சம் ரூபாயாவது கொடுப்ப, அதுவும் இல்லையாடான்னு புலம்புறதெல்லாம் கேட்கல போல இருக்கு அவருக்கு. அதே மாதிரி இன்னொன்று சொன்னார், இப்போ எல்லாம் ஓடிடி வந்தாச்சு, வீட்டில் உட்காந்து பார்க்குறாங்க. முந்தியெல்லாம் எல்லாம் கூட்டமாக போயிட்டா இங்கே தின்பண்டங்களை வாங்கல தகராறு வரும். இங்கே வந்துட்டு வீட்டில் உட்காந்து வீட்டு தின்பண்டங்களை சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டு தின்பண்டங்களை சாப்பிட்றாங்க, எல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி அங்கே போய் வாங்குற பாப்கார்னை விட இங்கே எக்கச்சக்கமாக செலவாகுது. வீட்டில் செலவாயிட்டு எல்லாமே என்ன, அது ஒருத்தருக்குள்ள பிரிவுகளை தான் ஏற்படுத்துது. அதுவும் அந்த டிவியில் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, இருங்க நான் வர்றேன் அப்புறம், எனக்கு இங்கே அந்த இதில் வந்து அவள் அழுதுகிட்டு இருக்கா, அவளுக்கு அந்த சீரியல் அவளுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நாங்கள் தெரிஞ்சு முடித்த பிறகு தான் வருவேன்னு சொல்லிட்டு புருஷனுக்கு ஒன்றும் கவனிக்காமல் இருக்கக்கூடிய எவ்வளவு மனைவிமார்கள். அதே மாதிரி இவனும் வந்துட்டு கணவனுமே என்னத்தையாவது டிவி சீரியல் என்னத்தையாவது பார்த்துக்கிட்டு அவங்க சொல்கிற பேச்சையெல்லாம் காது கொடுத்து கேட்குறானா, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரணுங்க, ஒரு காய்கறி வாங்கணும்னு சொன்னால் கேட்குறானா? இதெல்லாம் எல்லாம் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால் வந்த கேடு தானேங்க. தொழில்நுட்ப சாதனை. அப்புறம் போக்குவரத்து சாதனத்தை சொல்கிறார். அப்பா உடனே நினச்ச உடனே கிளம்பி போயிடலாமா, உடனே நல்லது கெட்டதுக்கு உடனே வரலாமா போகலாமா, போனால் பிரச்சனையா? என்ன பிரச்சனைங்க? நேரம் வந்து கொடுக்கறதுல எவ்வளவு நன்மை இருக்குது உங்களுக்கு. வந்து அவங்க எஸ்கே செலவான், இவங்களுக்கு இந்த செலவான், ஸ்வீட்காரங்க அப்படி செலவான், அவங்களுக்கு போக்குவரத்து செலவான். செலவு பண்ணி வந்தால் அந்த உறவுகள் எவ்வளோ அருமையாக பின்னி பிணையுது. வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த குழந்தைகளோட உட்காந்து பேசி பழகி இருக்கிறது. இப்போல்லாம் பெரியப்பா சித்தப்பா உறவெல்லாம் யாருக்கு ஞாபகம் இருக்குது? எல்லாம் ஃபோனில் ஃபோட்டோ பார்த்துட்டு ஓ இவர் தான் மாமாவான்னு தெரிஞ்சுக்கிறது. நேராக போய் பார்த்து அந்த பிள்ளைங்களோட பழகி இருந்தால் தானே பிள்ளைங்க உறவுகள்லாம் தெரிய வரும். அதுதானே உண்மையான உறவோட இணைப்பு. இவங்க அப்புறம் இன்னும் ஒன்று, எங்கே வேணாலும் நினச்ச உடனே டக்குன்னு பிளேன்லேயோ கார்லேயோ பஸ்லேயோ போயிடுவாங்களாம். ஏங்க அந்த காலத்தில் ரொம்ப நிதானமாக அமைதியாக நம்ம வந்து ஒரு அமைதியான ஒரு போக்குவரத்து சாதனம், ஒரு மாட்டு வண்டியோ இதுலேயே போகிறப்போ எவ்வளோ இயற்கை காட்சிகளை பார்த்து எவ்வளோ அனுபவிச்சுட்டு போவோம். இப்போ பிளெயினில் டக்குன்னு பறந்து போயிடுவாராம். அடுத்து எலான் மஸ்க் வந்து ஒரு மணி நேரத்தில் அமெரிக்காவையும் இந்தியாவையும் இணைக்க போகிறாராம். இதெல்லாம் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவசரம் என்னத்துக்குங்க? இதுலேயும் ஒரு நிதானம் வேணுங்க. அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் ஐம்பது வயசுலேயே நூறு வயசுல கூட உட்காந்துருக்காங்க. எல்லாம் உடம்புல எல்லா பிரச்சனைகளும் வந்து லைஃப்பை வந்து அனுபவிக்கணுங்க. அந்த காலத்தில் கிராமங்களில் சுற்றுப்புற சூழ்நிலையில் அனுபவிச்சு எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே இடங்கள்ல இருந்தப்போ வந்து எவ்வளோ உறவுகள் இணைச்சிருந்துச்சு. இப்போ அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டா உடனே உறவு இதாயிருமா. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க உறவுகளே சொல்லுங்கள். ஒரு ஒருத்தரும் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாதப்போது வீட்டில் எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஏதாவது பல்லாங்குழி தாயம்னு ஏதாவது விளையாடுவாங்க. இப்போ ஆளாளுக்கு ஒருத்தர் ஃபோனில் ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, கேம்ஸ் விளையாடுறாங்க சின்ன பசங்க, பெரியவங்க ஃபோனில் வந்து படம் பார்க்குறாங்க. இப்படி போயிட்டு இருக்கவங்களே இது உறவுகளை இணைச்சிருக்கு. அதுவும் வேலை வாய்ப்பை பற்றி சொல்கிறாங்க. முந்தையெல்லாம் வேலை கிடைக்கிறது கஷ்டம், இப்போல்லாம் உடனுக்குடனே கிடைக்குது இன்டர்நெட் மூலம். கணவன் மனைவி உறவுக்குள்ளே ரொம்ப பலப்படுத்துறது. வீட்டில் ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோமெல்லாம் வேறு இருக்கேங்க. ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம்னால எவ்வளோ பிரச்சனை வருது தெரியுமா? அட்லீஸ்ட்டு கணவனோ மனைவியோ எங்கேயோ வேலைக்கு வெளியே போனாலாவது நாங்கள் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருப்போம்னு அந்த இன்னொருத்தருக்கு நினச்சிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு தானே ஏற்படுது. கூடவே இருந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு வேலை படித்து படிச்சுக்கிட்டு இருக்கிறது, அவங்க பாட்டுக்கு ஏதோ படிப்பாங்க, டிவி பார்ப்பாங்க. அவங்கள இவர் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் காஃபி கொண்டு வா, முறுக்கு கொண்டு வான்னு ஒன்று ஒன்றா ஏவல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் எரிச்சலாக வருமா இல்லையா? அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து அங்கங்கே போய் வேலை பார்த்துட்டு வர்றப்போ மறுபடியும் அவளோட வீட்டுக்கு திரும்புகிற அந்த மகிழ்ச்சி இருக்குது பாருங்க. அந்த மகிழ்ச்சி வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருந்தால் அது கிடைக்குமாங்க? இப்படி போக்குவரத்து சாதனம் சரி, தொலைத்தொடர்பு சாதனம் சரி, வேலைவாய்ப்பு விஷயங்களும் சரி, எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. எல்லாமே வந்து உறவுகளை சீர்குலைச்சு தாங்க இருக்குது, உறவுகளை பிரித்து தாங்க இருக்குது. அதனால் தொழில்நுட்ப வளர்ச்சி உறவுகளை பிரித்துள்ளது, பிரித்துள்ளது, பிரித்துள்ளது. நன்றி, வணக்கம். வணக்கம், Nagendra Bharathi. திரைப்படங்கள் பார்ப்பதில் அதிக இன்பமா, புத்தகங்கள் படிப்பதில் அதிக இன்பமான்னு சொல்லி இந்த வார தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு Nagendra Bharathi வந்து திரைப்படங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்னங்க ஒரு ஒரு பொறுமையே இல்லாத ஒரு மாதிரி இருக்காரு. எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக வேணுமா? ஏங்க, எல்லாம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உடம்புக்கு தாங்க கெடுதி. எதுலேயுமே ஒரு நிதானம் வேணும். புஸ்தகம் படிக்கிறப்போ அமைதியாக உட்காந்து அதை அனுபவித்து வரிக்கு வரி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதுல இருக்கக்கூடிய இன்பம் உங்களுக்கு போய் இங்கே படபடன்னு ஒன்றரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் சுருக்கமாக காமிச்சிடாங்களாம், அதில் வருங்கிறீங்களா? நிச்சயமாக வராதுங்க. என்னை பொறுத்த மட்டும் புஸ்தகம் தாங்க அதிக இன்பம் பயக்குது. புஸ்தகத்தில் இன்னும் ஒன்று என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நமக்கு வந்து நம்மளுடைய ஓன் இன்டெலிஜென்ஸுக்கு இங்கே வந்து வழி இருக்குது. இப்போ சினிமா போய் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன காமிக்கிறாங்களோ அதை தான் நீங்கள் அப்படி எடுத்துக்கிறீங்க. பட் புத்தகங்கள் படிக்கிறப்போ அவர் என்னதான் எழுதியிருந்தா கூட, அந்த இப்போ அவரே சொன்னார், ஒரு இயற்கை காட்சியை படிக்கிறதுக்குள்ளே பத்து நிமிஷம் ஆயிடுது, அங்கே போனால் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு, அந்த பத்து நிமிஷம் நீங்கள் படிக்கிறப்போ உங்கள் மனக்கண் முன்னால் எவ்வளோ விதமான இமேஜினேஷன், உங்களுடைய ஓன் இமேஜினேஷன் விரியுது. அது வந்து உங்களுடைய ஓன் இன்டெலிஜென்ஸுங்க. அது இன்னொருத்தருடைய இன்டெலிஜென்ஸாக இங்கே டிவியில் வருது, கம்ப்யூட்டரில் வருது, இன்டர்நெட்டில் வருது, மொபைல் இதில் வருது, மூவிஸில் வருது. பட் நீங்கள் படிக்கிறப்போ கிடைக்கக்கூடிய அந்த விஷுவல் இமேஜினேஷன் அது வந்து எழுத்தாளருடைய இமேஜினேஷன் மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்து உங்களுடைய இமேஜினேஷன் கலந்து தான் நீங்கள் வந்து அதை ரசிக்கிறீங்க. ஸோ அந்த ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்க வேணாமாங்க? வெறும் இன்பம்ங்கிறது என்ன, ஒரு அறிவார்ந்த இன்பம் வேணாமா? சும்மா ஒரு வெற்றுத்தனமான இன்பம் தான் கிடைக்கணும்னா அது எவ்வளவோ விஷயங்கள்ல இன்பம் கிடைக்கிறது. சாப்பிட்றப்போ நான் வந்து எனக்கு முறுக்கு சாப்பிட்டா இன்பமாக இருக்குது, இட்லி சாப்பிட்டா இன்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு. இங்கே சினிமா பார்த்தா இன்பமாக இருக்குன்னு சொல்கிறது. இன்பம்ங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதத்தில் வந்து மாறுபடுதுங்க. இப்போ வந்து ஒரு ரொம்ப அறிவார்ந்த ஒரு உணர்வு உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து படங்கள் பார்க்குறத விட புத்தகங்கள் படிக்கிறதா ரொம்ப இன்பம் கிடைக்குது. ஏன்னா அதில் அவங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குது. அதில் அதை படிக்கிறப்ப புரிஞ்சுக்கிற முறையில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக புரிஞ்சுக்கிறவாங்க. இப்போ சினிமாலாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் கதையை படித்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பண்ணுறப்போ அது ஒரே மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. பட் புத்தகங்களை பற்றி எப்படிப்பட்ட பல விமர்சனங்கள்லாம் வருது. ஒருத்தர் பண்ணுற விமர்சனம் மாதிரி இன்னொருத்தர் பண்ணுறாரா? ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்ட விதம் வேற. கவிதைகள், அதுவும் முக்கியமாக கவிதைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்க, கவிதை புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறப்போ அது இன்னும் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க புரியாத கவிதையாக எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு, அந்த அதை புரிஞ்சுக்கிற முயற்சி இருக்கு பாருங்க, அதில் தான் வந்து ஒரு இன்பம் கிடைக்குது.
ஹைக்கூ நீங்கள் வந்து ரொம்ப சுருக்கமாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு புஸ்தகங்கள் இல்லாமையா இருக்குது. நீங்கள் போய் ஏன் தேடி தேடி புஸ்தகங்களை படிக்கிறீங்க? சுருக்கமான புஸ்தகங்கள், ஹைக்கூ மூணே வரியில் இருக்கக்கூடிய கவிதைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி கவிதைகள்லாம் படிங்க, ரசிங்க. அதில் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குது. உங்களுடைய ஃபாஸ்ட்டாக நீங்கள் பண்ணணுங்கிறீங்களே, வேகமான உலகமாக்கம் அப்படின்னா உங்கள் வேகமான உலகத்துக்கு ஏற்ற மாதிரி புஸ்தகங்களும் இருக்குது. ஆடியோ புக்ஸ் எல்லாம் கூட இப்போ வருது, நீங்கள் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி அனுபவிங்க. அதுவும் புஸ்தகம் படிக்கிற மாதிரி தானே உங்களுக்கு. இவங்க ரம்யா வாசுதேவன் சொல்கிறாங்க, அவங்கள கேட்குறோம், அவங்க சொன்னதை கேட்குறோம், அதே எங்களுக்கு போதுங்கிறீங்க. அது கேட்ட பிறகு உங்களுக்கு என்ன ஆர்வம் வருது? அந்த புஸ்தகத்தை போய் படிக்கணுங்கிற ஆர்வம் வரலையா இல்லையா? அவங்களுடைய நோக்கமே அதுதானே. பல பேர் இப்போ பல புஸ்தகங்களை கதைகளை படிக்கணும், அந்த எழுத்தாளர்களை தேடி பிடித்து படிக்கணுங்கிறதுக்கு தானே அவங்க சொல்கிறாங்க. நம்மெல்லாம் அதை படித்த உடனே சரி இவங்க சுருக்கமாக சொல்லியிருக்காங்க, இது இன்னும் எவ்வளோ அழகாக எழுதியிருப்பார் அவர். இப்போ லாசாராவனுடைய வார்த்தைகள்லாம் அவங்க சில வரிகள் சொன்ன பிறகு நமக்கு அதனுடைய வரிகள் இன்னும் எவ்வளோ விரிவாக இருக்கும் அவருடைய கதையில் அப்படின்னு அந்த இதை போய் படிக்கணும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வர்றது இல்லையா? கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், அந்த நகைச்சுவை எல்லாத்துலேயுமே வந்து உங்களுடைய ஒரு பார்ட்டும் இருக்குங்க. சினிமாவில் உங்கள் பார்ட்டே கிடையாது, அது ஃபுல்லாக டைரக்டர், கதை வசனகர்த்தா அவங்க பார்ட்டோடு முடிஞ்சு போயிடுது. உங்களுடைய புஸ்தகங்கள் படிக்கிற அனுபவத்தில் வந்து சொன்னாங்க பயணக்கட்டுரை பற்றி. அந்த பயணக்கட்டுரை படிக்கிறப்போ உங்களுடைய அனுபவம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தோடும் கம்பேர் பண்ணுவீங்க. அது தவிர அதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு சினிமா பார்க்குறதுல கிடையாதுங்க. சும்மா instant coffee, instant gratification, instant ஹாப்பினஸ்ன்னு இருக்காதிங்க. எதையுமே நிதானமாக அனுபவித்து கிடைக்கக்கூடிய இன்பம் தான் நிலைத்து நிற்கக்கூடிய இன்பம். அந்த இன்பம் தான் வந்து உடல் நலத்துக்கு நல்லது. ஸோ உங்கள் ஹெல்த்துக்காகத்தான் சொல்கிறேங்க, புஸ்தகங்களை படியுங்க, சினிமா பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க, நிதானமாக படியுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. வாழ்க்கையை அனுபவிங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. புத்தகம் படிப்பது அதிக இன்பம் பயக்கும். நன்றி. வணக்கம், Nagendra Bharathi. இந்த வார தலைப்பா இன்றைய நிலையில் ஒரு நிர்வாகம் துறை அதிக முக்கியத்துவம் கொடுப்பது அனுபவமுள்ள முதுமைக்கா அல்லது அறிவாற்றல் வேகமுள்ள இளமைக்கான்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமா அதிக முக்கியத்துவம் கொடுப்பது அனுபவமுள்ள முதுமைக்கு தாங்க ஒரு நிர்வாகம். இந்த தலைப்பை வந்து ரொம்ப நல்லா ச விவரமாக கொடுத்துருக்காங்க. அது அதிக முக்கியத்துவங்கிறாங்க. முக்கியத்துவம் ரெண்டுக்கும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். பட் எதுக்கு அதிகமான முக்கியத்துவம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் ஒன்று, அனுபவமுள்ள முதுமை, அறிவாற்றல் உள்ள இளமை. வெறும் முதுமைங்கிறது ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அப்படிப்பட்ட முதுமை இல்லை. அனுபவமுள்ள முதுமை, அந்த துறையில நிர்வாகத்துல அனுபவமுள்ள முதுமை. அது மாதிரி அறிவாற்றல் உள்ள இளமை, சும்மா ஊதாரித்தனமா சோம்பேறித்தனமா தெரிகிற இளமையும் இருக்கு. பட் அந்த அறிவாற்றலும் வேகமும் அந்த துறைக்குரிய இருக்கக்கூடிய இளமையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சரியான முறையில் கொடுத்து அந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணும்படி வச்சுட்டாங்க. இப்போ பொதுவாங்க ஒரு நிர்வாகம் துறைன்னு எடுத்துட்டா அவங்களுக்கு முக்கியமானது என்ன? அவங்களுக்கு சேல்ஸ் ஆகணும், ப்ராஃபிட் வரணும், அதுதானே முக்கியம். அதுக்கு யார் கொடுக்க போகிறா? அறிவாற்றல் உள்ள இளமையா, அனுபவம் உள்ள முதுமையா? அனுபவம் உள்ள முதுமை தான் கஸ்டமரோட இன்டராக்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை விற்கிறது, அந்த ப்ராஜெக்டுக்கு கொண்டு வர்றது, இதெல்லாம் பண்ணக்கூடியது அனுபவம் உள்ள முதுமை தான். அறிவாற்றல் உள்ள இளமை வந்து கீழே வேலை பார்க்கறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்னார் திருவள்ளுவர். அது மாதிரி அவங்ககிட்ட நம்ம வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்ககிட்ட கொடுங்க, வேலையை வாங்குங்க, அவ்வளோதான். கம்பெனியில் எப்படி இருப்பாங்க? மேனேஜர்ஸ்னு ஒரு குரூப் இருப்பாங்க, டெக்னிக்கல் பீப்புள்னு ஒரு குரூப் இருப்பாங்க. மேனேஜர்ஸ் தான் மெயினாக இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க தான் ப்ராஃபிட், அவங்களுக்கு தான் சம்பளமும் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க தான் சேல்ஸு ப்ராஃபிட்டுக்கெல்லாம் கொண்டு வர்றவங்க கம்பெனிக்கு. இவங்க வந்து இவங்க சொன்ன வேலையை செய்யணும், கரெக்டாக செய்யணும், சீக்கிரம் செய்யணும், அவ்வளவுதான். அதை கரெக்டாக பண்ணுங்க. இவங்களுக்கும் அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டாங்கன்னா அடுத்து இவங்களும் அனுபவம் உள்ள ஒரு முதுமைங்கிறது வந்து இங்கே ரொம்ப வயசானவங்கன்னு கிடையாது, ஒரு அனுபவம் உள்ள ஒரு எல்டர்ஸ், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் அப்படிங்கிற முறையில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அது வரைக்கும் நீங்கள் பொறுத்துருங்கப்பா, உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இப்போ நாங்கள் கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிர்வாகம் சொல்லுமே ஒழிய, எடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப சம்பளம் கொடுத்துட்டு அவனை முன்னால் நிறுத்தாது. ஒரு கஸ்டமர்கிட்ட முன்னால் போய் நிற்கணும், பேசணும், அந்த கம்பெனியை பற்றி அந்த துறையை பற்றி பேசணும்னா அதுக்குரிய அனுபவம் இருந்தால் தான் பேச முடியும். வெறுமனே ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க. அனுபவம் வேணுங்க, அந்த அறிவு மட்டும் பத்தாது. அது இருக்கக்கூடியதை இங்கே வந்து அதில் அனுபவம் உள்ள முதுமை தான். ஸோ அவங்கள தான் முன்னிறுத்துவாங்க. எந்த கம்பெனி வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளாக எல்டர்ஸாக தான் இருப்பாங்க. இங்கே முதுமைங்கிறத வயசாகி போய் தள்ளாடுற முதுமையை சொல்லலை. அது கீழே இருக்கவங்கெல்லாம் நீங்கள் வந்து கம்பெனிகளில் இதில் படித்து முடித்த உடனே எடுத்துகிட்டு வர்றது எல்லாம் வேகமானவங்களை அறிவாற்றல் உள்ளவங்கெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்து வேலைக்கு வைக்கிறோம். வச்சா அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. அந்த முக்கியத்துவம் கொஞ்சம் நல்லா வேலை பார்க்குறவனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் அதிக முக்கியத்துவங்கிறது எங்கன்னா, செய்க பொருளை செருண செருக்க இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க திருவள்ளுவர். பைசாவை சம்பாதிக்கணும், அதுக்கு என்ன வழி அந்த கம்பெனிக்கு, அதுக்கு வேண்டியது வந்து அதை சரியான முறையில் அவங்க அனுபவத்தை உபயோகப்படுத்தி அவங்ககிட்ட சொல்லி அந்த கம்பெனிகிட்ட இருந்து அந்த கம்பெனியோட ப்ராடக்டையோ ப்ராஜெக்டையோ வாங்க வாங்குறதுக்கு கஸ்டமரை தயார் பண்ணணும். அதை பண்ணக்கூடியது அனுபவம் உள்ள முதுமை தான். அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் எந்த நிர்வாகமும் எந்த துறையிலையும் கொடுப்பாங்களே ஒழிய, இவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கும் நல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு. பட் அவங்கள விட அதிகமானது முக்கியத்துவம் வந்து நிச்சயமா அனுபவம் உள்ள முதுமை தாங்க. நீங்கள் எந்த கம்பெனிலையும் பாருங்க. இதில் வந்து நம்ம வந்து எல்டராக இருக்கோம் இல்லை நம்ம எங்கரா இருக்கோங்கிறதுக்காக வந்து இந்த சப்ஜெக்ட் அதுக்கு த ஆதரவெல்லாம் பேசுகிற மாதிரி நான் இதை கொண்டு போகலை. கொடுத்துருக்கிற தலைப்பில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் இதை கொண்டு போய் ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு துறைக்கு நிச்சயமாக அனுபவம் உள்ள முதுமைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ப்ராக்டிக்கலாக எந்த கம்பெனி வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள். ஓரளவு ஒரு சிஇஓ லெவலில் ப்ராஜெக்ட் மேனேஜர் லெவலில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், நிச்சயமாக ஒரு மாதிரி அபவ் ஃபார்ட்டி தான் இருப்பாங்க. அது கீழே இருக்கவங்க தான் டுவெண்ட்டி தேர்ட்டிஸ் இவங்கெல்லாம் வந்து அது கீழே இருக்கிறவங்க தான் இருப்பாங்க.
இதில் வந்து நீங்கள் உடனே முதுமைன்னா ஒன்றும் ஒரேடி ஐம்பது எழுபது எண்பது வயசுங்கிற மாதிரி பார்க்கக்கூடாது. பொதுவாக கம்பெனியில் என்ன டைப் இருப்பாங்க? Project managers, business analyst, technical architect, இந்த மாதிரி பலவிதமான குரூப்புகள் இருக்கும். டெக்னிக்கல் ஆர்கிடெக்ட்லாம் கொடுத்த வேலையை பண்ணிட்டு கரெக்டாக இருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜர் அவங்ககிட்ட வேலையை பிரித்து பார்த்து வாங்கணும். அதே நேரத்தில் டெலிவரி மேனேஜர்லாம் இன்ட்ராக்ட் பண்ணணும், கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணி ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் கொண்டு வரணும். இதெல்லாம் பண்ணக்கூடிய அந்த அனுபவம் உள்ள முதுமைக்கு தான் எந்த கம்பெனிலையும் எந்த நிர்வாகத்திலையும் எந்த துறையிலையும் அதிக முக்கியத்துவம் கிடைக்குங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் இளைஞர்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, அதிக முக்கியத்துவம் எந்த துறையிலும் எந்த நிர்வாகத்திலும் கிடைப்பது நிச்சயமாக அனுபவமுள்ள முதுமைக்கே, அனுபவமுள்ள முதுமைக்கே, அனுபவமுள்ள முதுமைக்கே. அடுத்து Nagendra Bharathi வந்து அறிவாற்றல் உள்ள இளமைக்கேன்னு ஏதாவது சொல்லுவார். அவர் அந்த அதிக முக்கியத்துவம் உள்ள நிர்வாகங்கிறதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு அதை எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாம். என்னை பொறுத்த மட்டும் நிச்சயமா அனுபவம் உள்ள முதுமைக்குத்தான். நன்றி, வணக்கம்.